நீங்க வாக்களிக்க போனா தான் நம்ம அங்க அதிகாரமா ஆளுமையா இருந்து செயற்படலாம். நல்லா பார்த்துட்டு இது பண்ணக்கூடிய பேரம் பேசி செய்யக்கூடிய ஆற்றல் அப்பா வரும் விலங்கு எல்லாருக்கும். அப்ப இதுல நம்மளோட நிறைய பிரச்சனை இருக்கு. அப்ப கடந்த பார பாராளுமன்ற வாக்கு கேட்டு வாரவர்களோ வேறுகளோ அவங்களுக்கு பெரும்பாலும் நம்மளோட மக்களை பற்றியும் விளங்காது, நம்மளோட போராட்டத்தை பற்றி விளங்காது, நம்மளோட தமிழினத்தில தேசியத்தை பற்றி விளங்காது, ஒன்றும் விளங்காது. ஆனா வந்து நல்லா கதைப்பாங்க தேசியம் அது இதெல்லாம் விளங்காது. இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதை உருவாக்கினால் நான் இயக்கத்தில் இருக்கிறது உருவாக்கி தலைவர்கிட்ட கூட்டி போய் அங்க சம்பந்தனையா தலைவராக்கி அவங்கள பார்லமெண்டத்துக்கு அனுப்பி வச்சாங்க. ஆரம்பத்தில் என்னத்துக்கு அனுப்பினா நம்மளோட யுத்த கொடுமைகள், இன அழிப்புகள், இடம்பெயர்வுகள், துன்பங்கள், துயரங்களை அவங்க கதைக்கணும் பார்லிமெண்ட்ல. அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, வேற அவங்கள வேற ஒன்றும் கொடுக்கல. அப்ப காலப்போக்கில் கொஞ்சம் நல்லா செய்தவங்க செய்து வந்து காலப்போக்கு வந்து இப்ப சம்பந்தனையா மடிந்தது பிற்பாடு எல்லாம் சிதறி ஓடிட்டாங்க. விலங்கு எல்லாருக்கும் இப்ப எல்லாம் பிரிஞ்சு எல்லாம் சிதறி போய் இப்ப அது மாத்திரம் இல்ல, பெரும் பெருந்தோயான காசை களவெடுத்து ஊழல் செய்து கொடுத்தா இப்ப வராங்க. இப்ப எல்லாரும் உங்களுக்கும் தெரியும், நீங்க எல்லாம் போன் வச்சிருக்காக்கள் செய்தியெல்லாம் பாப்பீங்க. இப்ப வெளிப்படையா சொன்ன இப்ப சாணக்கியன்றவனுக்கு அஞ்சூத்தி அறுபது கோடி ரூபாயோட வழக்கு போகுது, ஜனாதிபதியில கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, அவ்வளவு காசை கொள்ளையடிக்கான். அப்ப அதே மாதிரி வேற ஒரு ஆக்கள் சரி நம்மளோட புள்ளியானுக்கு அஞ்சூத்தி எண்பத்தி எட்டு கோடி வழக்கு போகுது. அப்ப அதுல ஒரு அரை வாய் செலவழிச்சிருந்தாலே நம்ம பெரிய பெரிய எத்தனை கிராமத்தினா அவ்வளவு தொப்பிக்கலாம். அப்ப நான் ரெண்டரை அமைச்சராக காசை கொண்டு செலவழிச்சிருக்கேன். ஆறாவது சொல்லட்டுமாம கருணாம ஊழல் செய்தவன் விரல் நீட்டி ஒருவரும் கதைக்கிறார். ஒரு மண் பேமிட் இல்லை, எனக்கு ஒரு பார் இல்லை, ஒன்றும் இல்லை. விளங்கானே. இது இப்ப ரெண்டு அமைச்சர் இருந்தவர்கள் அவனுக்கு அவன் அவனுக்கு நூத்தி எட்டு லைசன்ஸ், பிள்ளையானுக்கு நூத்தி பதினஞ்சு லைசன்ஸ் செங்கல் மட்டும். அவர் தம்பிக்கு எல்லாம் மண் தோன்றான் பேர். அவங்கள தான் அவங்க மண்ணின் மைந்தன் என்று சொல்றாங்க. மண்ணின் மைந்தன் எல்லாம் அவங்க மண்ணை தோண்டிய மைந்தன். விளங்கானே. ஏன்னா அந்த தொழிலுக்கு போறலண்டா அந்த மண்ணுக்காக தான் நாம உயிரை கொடுத்தோம். உங்களை மாதிரி தான் நானும் ஒரு போராளி. ஏன் என் சொந்த அண்ணன் இழந்திருக்கேன். அப்ப அதுல வேதனையால் இப்ப எனக்காரர்களுக்கு தான் தெரியும் நாங்க பட்ட துன்ப துயரங்கள். அப்ப அந்த அதால அந்த இதெல்லாம் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அதை காப்பாற்றணுன்றது கதை நாம் உயிரிழந்தேன். அப்ப தொடர்ந்தும் அதை காப்பாற்றணும். இங்கால பார்த்தா அங்கால முஸ்லீமாக்கள் குடஞ்சிட்டு வரார்கள். இப்ப கொழும்பு ரோட்டு என்று சொல்ற இடமெல்லாம் எங்க வந்து தாங்க புனானை குடிங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மட ஒரு சம்பளம் போய் பத்து போச்சு காணியா பிடிச்சா சரி அஞ்சு அதிகாரி வந்து இப்ப எழுப்புறான். அப்ப இந்த சோனி குடிக்கிறான்னு தெரியல இல்லையா எழுப்புறதுக்கு. அவன் காணியை பிடிக்கிற மட்டும் இல்லை, காணியை பிடிச்சி அஞ்சு நாளையில வேலி போட்டுருவான், பத்து நாளையில கரண்ட் எடுத்துருவான். அது வெறும் வெறும் காணியை கரண்ட் எடுத்து வச்சாங்க போய் பாருங்க. அப்ப எங்கால இதெல்லாம் வருது? அப்ப இவங்க என்னத்தை பார்த்திருக்காங்க? நானா இருந்தா உடைச்சாலி எறிஞ்சு விட்டுருவான் எல்லாம் முழங்கானே. அப்ப இதெல்லாம் மிச்சம் கவனம். அப்ப நம்மளோட பிரச்சனை நிறைய கிடக்கு, அதே நேரத்துல அபிவிருத்திகளும் செய்ய கிடக்கு, அதே நேரத்தில் நம்ம இருப்பையும் காப்பாற்ற வேண்டி கிடக்கு. அப்ப இது மாதிரி கொள்ள கூட்டத்தில் திருப்பி திருப்பி பழக்கப்படா நான் உங்களுக்கு சொல்றேன்.
அப்ப உதாரணத்துக்கு அஞ்சு கோழியை ஒரு கள்ளன் களவெடுத்தான்டா, அவனை பொலியில கொடுத்து அடியேறி அடிச்சு திருப்பி அந்த கோழியை பறிச்சு அல்லது காசை பறிச்சு நடந்துரும் பிரச்சனை. அப்ப இத்தனை கோடிகளை கொள்ளை அடிச்சவனுக்கு என்ன தண்டனை?